கண்ணாடி வளையல்கள் அப்படிங்கிறது நம்முடைய மனசோட நம்முடைய உடலோட அமைதியை தரக்கூடிய ஒரு விஷயமாக அமையுது. அதாவது இந்த கண்ணாடி அப்படின்னு சொன்னா இது சந்திரனுக்கு உகந்த ஒரு விஷயம், மனோகாரகன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சந்திரனுக்கு உரிய இந்த கண்ணாடி அப்படின்னும் போது அதை நாம வளையலாக நாம கையில போட்டுக்கும் போது அதற்குரிய பலன்களை சந்திர பகவான் நமக்கு எப்போதுமே தருவார் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதனாலதான் பெரியவங்க வாசல்ல கண்ணாடி வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வீட்டுக்குள்ள என்டர் ஆகும்போது வாசல்ல மேல கண்ணாடி இருந்தது அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டுக்கு வரக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் எல்லாருமே நல்ல எண்ணத்தோட தான் வராங்கன்னு சொல்ல முடியுங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களோட வருவாங்க. யார் வந்தாலுமே அவங்க கண்ணாடியை பார்க்கறாங்களோ இல்லையோ, கண்ணாடியில அவங்களுடைய பிம்பம் படும்பொழுது அந்த கண்ணாடி அவர்களினுடைய நெகட்டிவ் எனர்ஜியை தன்னுள் வாங்கி கொள்ளக்கூடிய தன்மை உடையதாக இந்த கண்ணாடி அப்படின்றது இருக்குது. அதனாலதான் நாம கண்ணாடி பார்க்கும்போது நம்ம கிட்ட ஏதாவது நெகட்டிவிட்டி இருந்தாலும் அந்த கண்ணாடி அப்படின்றத அதை தெளிவுபடுத்து நமக்கு.